குரு சரணம்ங்க. நான் உங்கள் அன்பு விஜயா ராமச்சந்திரன். சிவனுடைய ஆலயத்திலங்க, சிவன் கோவிலில் நந்தீஸ்வரருக்கு எப்படி ஒரு பெருமை இருக்கோ அதே மாதிரி சண்டிகேஸ்வரருக்கும் ஒரு அற்புத சக்தி இருக்குங்க. சண்டிகேஸ்வரர் வந்து எங்கே இருப்பார்னு பார்த்தீங்கன்னா, சுவாமிக்கு அபிஷேகம் செய்துட்டு அந்த நீர் வெளியில் வரும் இல்லைங்களா, அபிஷேக தண்ணி வெளியே வரும் இடத்திற்கு பேர் வந்துட்டு கோமுகின்னு பேருங்க. அந்த இடத்துல தான் சண்டிகேஸ்வரர் தியான நிலையில் அமர்ந்து இருப்பாருங்க. சதா சர்வ காலமும் சிவ நாமத்தை ஜபித்தபடி அங்கே உட்கார்ந்துருப்பாருங்க. நம்முடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் இவர்கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணணுங்க. இவர்கிட்ட வந்துங்க நம்ம கோவிலில் சுவாமியெல்லாம் சுற்றி முடித்த உடனே சிவன் கோவிலேருந்து சிவன் சொத்தை எதுவும் நான் எடுத்துகிட்டு போகவில்லைன்னுட்டு தான் நம்மளுடைய ரெண்டு கைகளையும் விரித்து சப்தம் இல்லாமல் அவருக்கு காமிச்சிட்டு வரணுங்க. ஈவன் அந்த சிவனுடைய திருநீரை நீங்கள் வெளியில் எடுத்துகிட்டு வர்றதா இருந்தால் கூட இவருடைய அனுமதியோடு தான் நாம் எடுத்துகிட்டு வரணுங்க. அதனால தான் நம்முடைய இரு கைகளையும் அங்கே நாம் காண்பித்து விட்டு தான் வெளியில் வரணும். இவருக்கு வந்துங்க தன்னுடைய தியானம் மூலம் நம்முடைய கோரிக்கையை சுவாமியோட பாதத்தில் கொண்டு போய் வைக்கிற சக்தி இவருக்கு இருக்குங்க. இவருக்கு வில்வ மாலை தாங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிள். மனதார பிரார்த்தனை பண்ணணும். ஒரு வில்வ மாலை ஒன்று அவருக்கு போட்டுட்டுங்க, அவங்க பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் அவர்கிட்ட நீங்கள் சமர்ப்பிக்கணுங்க. நம் வேண்டுதல் நிறைவேறுங்க. தொலைந்த பொருள் கிடைக்கும். முக்கியமாக மன அமைதி, நிதானமான பேச்சு கிடைக்குங்க. நினைவாற்றல் பெருகும், அறிவுத்திறன் கூடுங்க. இத்தனை அற்புத சக்திகளை தருகிற இந்த சண்டிகேஸ்வரருக்கு ஒரு சின்ன வில்வ மாலை போட்டுட்டு நம்முடைய பிரார்த்தனை, நம்முடைய கோரிக்கை அவர் பாதத்தில் வைத்துட்டு நீங்கள் நிம்மதியாக வெளியே வாங்குங்க. நிச்சயம் நல்லது நடக்குங்க. Thank you.